அரசியலமைப்பு சட்டத்தினுடைய 39th amendment indragandhi கொண்டு வர்றாங்க. இதை நல்லா கேளுங்க, நல்லா கேட்கணும். ஒரு ஒரு இந்திய குடிமகன் யாரெல்லாம் அரசியலமைப்பையும் ஜனநாயகத்தையும் விரும்புறாங்களோ அந்த 39வது அமெண்ட்மெண்ட் எப்படி நீங்க நல்லா கேட்கணும். indragandhi அம்மையாரை டிஸ்குவாலிஃபை பண்ணியாச்சு அலகாபாத் ஹைகோர்ட்ல 12 ஜூன் 1975. கிருஷ்ணய்யர் அவங்க அவரும் ஃபேவரபிளா தீர்ப்பு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு 24 ஜூன் 1975. இப்பதான் மேனிபுலேட் பண்ணணும். indragandhi அம்மையார் சொல்றாங்க, இந்த நாட்டுல 4 பேர்த்தினுடைய தேர்தலை யாரும் கேள்வி கேட்க கூடாது அப்படிங்கறதான் 39th amendment. அந்த 4 பேர் யாருன்னா பிரதமர், ஜனாதிபதி, துணை ஜனாதிபதி, ஸ்பீக்கர். இந்த 4 பேரை நம்ம தேர்ந்தெடுத்த பிறகு யாருக்கும் எப்படி தேர்ந்தெடுத்தீங்கன்னு கேட்கிற அதிகாரத்தை எடுப்பதுதான் 39வது அமெண்ட்மெண்ட், 39th amendment. அதை எப்படி கொண்டாடுறாங்க பாருங்க. ஆகஸ்ட் 7 1975 வியாழக்கிழமை, நல்லா ஞாபகம் வச்சுக்கிறது, வியாழக்கிழமை ஆகஸ்ட் 7 1975 parliment ல அதை கொண்டு வர்றாங்க. ஏன்னா உங்களுக்கு தான் எமர்ஜென்சி கொண்டாந்தாச்சு. parliment ல 2/3 மெஜாரிட்டி வேணும். இங்க நம்ம ஐயா கார்வேந்தன் ஐயா இருக்கிறாங்க, நிறைய பெரிய தலைவர்கள் இருக்கிறாங்க, அரசியலமைப்பு சட்டம் தெரிஞ்சவங்க இருக்காங்க. 2/3 மெஜாரிட்டி வேணும். 2/3 மெஜாரிட்டி வேணுங்கிறதுக்கு parliment ல இருக்கிற எம்பி எல்லாம் பிடிச்சி சிறையில் அடைச்சாச்சு. எதிர்கட்சியில அடைச்சிட்டீங்கன்னா 2/3 வந்துருமில்ல. 100 பேர் இருக்காங்க, 30 பேர் ஜெயில் அடைச்சிட்டீங்கன்னா மிச்சம் இருக்கிறது 70 பேர் இருக்காங்க, 2/3 உங்களுக்கு வந்துருச்சு. சோ அப்படி பண்ணி parliment ஐ கூட்டுறாங்க. சோ அந்த வியாழக்கிழமை அன்னைக்கு ஆகஸ்ட் 7 1975 லா மினிஸ்டர் HR Gokhale இந்த 39th அமெண்ட்மெண்ட்டை கொண்டு வர்றாரு. இந்த 4 பேர்த்தினுடைய தேர்தலை யாரும் கேள்வி கேட்கக்கூடாது. வியாழக்கிழமை. வெள்ளிக்கிழமை ஆகஸ்ட் 8 1975 பாராளுமன்றம் அந்த பில்லை பாஸ் பண்ணி ஆக்டா மாறுதுங்க. பில்லை பாஸ் பண்ணது கையெழுத்துக்கு போலீங்க. சனிக்கிழமை ஆகஸ்ட் 9 1900 அரசியலமைப்பு சட்டத்தையே மாத்துறோம். அப்ப உங்களுக்கு லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி எல்லாம் பாஸ் பண்ணணும். tamilnadu, கர்நாடகா, கேரளா இவங்க எல்லாம் பாஸ் பண்ணணும். சோ வியாழக்கிழமை parliment கொண்டு வந்தாச்சு, வெள்ளிக்கிழமை parliment ல பாஸ் பண்ணியாச்சு. சனிக்கிழமை ஆகஸ்ட் 9 congress கட்சிகள் ஆளுகின்ற 17 மாநிலத்துல விசித்திரமா சட்டசபை கூடுது. அனௌன்ஸ்மெண்ட் இல்ல, யாரும் கால்ஃபர் பண்ணல, யாரும் கால் கொடுக்கல. சனிக்கிழமை அன்னைக்கு 17 ஸ்டேட் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி எல்லாரும் சேர்ந்து 39வது அமெண்ட்மெண்ட்டை சப்போர்ட் பண்றாங்க. ஏன்னா 2/3 ஆஃப் ஸ்டேட்ஸும் சப்போர்ட் பண்றாங்க. இது சனிக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை, இந்தியால ஞாயிற்றுக்கிழமை எதுவும் நடக்காதுன்னு உங்களுக்கு தெரியும். ஜனாதிபதி காத்துக் கொண்டிருக்கின்றார். ஆகஸ்ட் 10 1975 ஞாயிற்றுக்கிழமை காலையில 10 மணிக்கு ஜனாதிபதி கையெழுத்து போடுறார். ஞாயிற்றுக்கிழமை மத்தியானம் 2 மணிக்கு கவர்மெண்ட் பிரிண்டிங் பிரஸ் திறந்து ஜனாதிபதி கையெழுத்து போட்டதுக்கு அப்புறம் கெசட் நோட்டிபிகேஷன் கொடுக்கறதுக்கு டைப் அடிக்கிறாங்க. இது வந்து ஆகஸ்ட் 10 1975. ஏன்னா ஆகஸ்ட் 11 1975 சுப்ரீம் கோர்ட்ல indragandhi அம்மையாருடைய கேஸ் அப்பீலுக்கு வருது. இந்த நியாயத்தை பார்த்துருக்கீங்களா? வியாழக்கிழமை parliment, வெள்ளிக்கிழமை பாசிங், சனிக்கிழமை லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி, ஞாயிற்றுக்கிழமை காலையில ஜனாதிபதி கையெழுத்து, ஞாயிற்றுக்கிழமை மத்தியானம் 2 மணிக்கு பிரிண்டிங் பிரஸ் ஓபன் பண்ணி பிரிண்ட் அடிக்கிறாங்க கெசட் நோட்டிபிகேஷன். காரணம், திங்கட்கிழமை அன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்ல போய் கவர்மெண்ட் அட்டார்னி ஜெனரல் என்ன சொல்லுவாருன்னா, பாராளுமன்றத்துல சிறப்பு சட்டம் போட்டு விட்டோம், உச்ச நீதிமன்றத்தை கேட்பதற்கு அருகதை இல்லை என்று சொல்வதற்காக இத்தனை வேலை செய்கிறார்.
இன்னைக்கு இந்தியாவில ஒரு கட்சியும் ஒரு ஆட்சியும் யாராவது இந்த அரசியலமைப்பு சட்டம் என்கின்ற வார்த்தையை பேசுவதற்கு தகுதி இல்லைன்னா அது congress கட்சி.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.